மிஸ்ஸிங்கில் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி தேடுறாங்க, குழந்தை கிடைக்கல. அஞ்சாந்தேதி அன்னைக்கு பார்த்தா அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கழிவு நீர் ஓடையில் எதுக்கு அனுப்புகிறாங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கு. போஸ்ட்மார்ட்டத்தில் பார்த்தா அது ரேப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வருது. அப்போ அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த பக்கத்தில் இருந்த பசங்க மற்றவங்கெல்லாம் அதுக்கு ஏதோ வாங்கி கொடுத்து அதை உள்ள போய் கற்பழிக்க முயற்சி பண்ணியிருக்கான். அது கத்தின உடனே அது வாயெல்லாம் பொத்தி கை காலெல்லாம் கட்டி போட்டு இது பண்ணியிருக்கான். விவேகானந்தனுங்கிறவன் அந்த ஆளுக்கு வயசு வந்து ஒரு ஐம்பத்தெட்டு வயசு இருக்கும். இவர் பார்க்குறாரு, பார்த்துட்டு இவரும் ஃபாலோ பண்ணி உள்ளே போகிறார். போய் அவனை போய் கேட்டு, ஏய் நீ மட்டும் பண்ணுவ நானும் பண்ணுறேன்னு சொல்லி அவனை மிரட்டி பொதுமக்கள் இதை வந்து வேறு விதமாக திசை திருப்பி போகணுன்னு அரசாங்கம் வந்து அந்த காவல் நிலையம், முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய மொத்த காவலர்களையும் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் வந்து கான்ஸ்டபிள் வரைக்கும் எல்லாருமே தண்டனை கொடுக்கறதுக்கு மாதிரி முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஜெ ரெண்டு மூணு வாட்டி ஜெயிலுக்குள்ளேயே தற்கொலை பண்ணதுக்கு. காலையில் இவங்க தூங்கிட்டு இருக்கையில் காலைல அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு அஞ்சே காலுக்கே பாத்ரூம் போகிறேன்னு போயிருக்காரு. போன இடத்துல இவருக்கு துண்டு வச்சுருக்காரு. அந்த துண்டில் முடிச்சு போட்டு,
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். பல குற்ற வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களை திரு Retd A C P ராஜாராம் அவர்களுடன் பேசி வருகிறோம். இந்த வாரம் ஒரு புதுமையான கான்செப்ட் தான் எடுத்திருக்கிறோம். சார், இந்த பாண்டிச்சேரியில் சிறுமியை கற்பழித்த ஒரு குற்றவாளியை வந்து ஜெயிலுக்குள்ளேயே வந்து தற்கொலை செஞ்சுட்டு இறந்திருக்காரு. அது என்ன ரீசன் சார்? அப்படி ஜெயிலுக்குள்ளே இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது முதல்ல அந்த கேஸை பற்றி சொல்லிடுறேன்.
ம்
மார்ச் மாதம் மூணாம் தேதி ஒரு ஒன்பது வயது பெண் குழந்தை, அந்த குழந்தை வந்து வெளியே விளையாடிட்டு இருக்கு. அந்த குழந்தை திடீர்னு காணாமல் போயிடுது. சாயந்தரத்தில் விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை, அது ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாடி இருந்த குழந்தை காணாமல் போயிடுது. அப்போ போலீஸில் வந்து காணலான்னு தேடி பிடிச்சி புகார் கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தா போலீஸை வந்து அங்கே இங்கேன்னு தேடுறாங்க.
ம்
கேஸு மிஸ்ஸிங்கில் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி தேடுறாங்க, குழந்தை கிடைக்கல. அஞ்சாந்தேதி அன்னைக்கு பார்த்தா அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கழிவு நீர் ஓடையில் வந்து இந்த குழந்தை வந்து இறந்து கிடக்குது. எப்படி கிடக்குன்னா, கைகால் கெட்டப்பட்ட நிலையில் ஒரு பையில், கோணி பையில் கட்டி அதை வந்து தண்ணியில் போட்டிருக்காங்க. அது வந்து இது டீகம்போஸ் ஆகி இருக்குது ஸ்டேஜில். அப்புறம் எடுத்து பார்க்குறாங்க, எதுக்கு அனுப்புகிறாங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கு. போஸ்ட்மார்ட்டத்தில் பார்த்தா அது ரேப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வருது. அப்போ அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த பக்கத்தில் இருந்த பசங்க மற்றவங்கெல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில் கருணாஸுங்கிறவன் தான் அந்த குழந்தைய கூட்டு போனான் அப்படின்னு தெரியுது. கருணாஸை பிடிக்கிறாங்க. பிடிச்ச அப்புறம் அவன் சொல்கிறான், அவன் செஞ்சு தப்பாக உணவு அந்த குழந்தைய கூட்டு போய் அதுக்கு ஏதோ வாங்கி கொடுத்து அதை உள்ளே போய் கற்பழிக்க முயற்சி பண்ணியிருக்கான். அது கத்தின உடனே அது வாயெல்லாம் பொத்தி கை காலெல்லாம் கட்டி போட்டு இது பண்ணியிருக்கான்.
அவன் கற்பழித்து அது வந்து தூரத்துலேருந்து இவன் பார்த்துருக்கான். அவன் கூட்டு போகிறத இந்த விவேகானந்தனுங்கிறவன், அந்த ஆளுக்கு வயசு வந்து ஒரு ஐம்பத்தெட்டு வயசு இருக்கும். இவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு இவரும் ஃபாலோ பண்ணி உள்ளே போகிறாரு. போய் அவனை போய் கேட்டு, ஏய் நீ மட்டும் பண்ண நானும் மாட்டேன்னு சொல்லி அவனை மிரட்டி இவரும் போய் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு. குழந்தை இறந்து போச்சு. குழந்தை இறந்து போன குழந்தைய அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை மாதிரி ஒரு துணியில் கட்டி பையில் போட்டு அந்த காவாயில் தூக்கி போட்டுறாங்க. இதில் வந்து அவங்க அந்த சமயத்தில் வந்து பாண்டிச்சேரியே கொந்தளிச்சிருச்சு. பொதுமக்கள் கொந்தளிப்பாகி பெரிய பிரச்சனை, போராட்டங்கள்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்களின் போராட்டம் வந்து உச்சக்கட்டத்தை அடையுது.
ஆமாம்.
காவல்துறையினர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணி ரிமாண்டுக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த காவல்துறையினர் வந்து சரியான முறையில் செயல்படலை, ரெண்டு நாளாக வந்து இந்த குழந்தைய சரியான முறையில் தேடி கண்டுபிடிக்கலை, புகார் கொடுத்த உடனே கண்டுபிடிச்சிருக்கணும், கண்டுபிடிக்கக்கூடிய முயற்சிகள் சரியாக பண்ணலைன்னு சொல்லி பொதுமக்கள் இதை வந்து வேறு விதமாக திசை திருப்பி போகணுன்னு அரசாங்கம் வந்து அந்த காவல் நிலையம், முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய மொத்த காவலர்களையும் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர்லேருந்து கான்ஸ்டபிள் வரைக்கும் எல்லாருமே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. சிலர் மீது ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கிறாங்க. அப்புறமா வந்து இவங்களை ரிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து யூனியன் பிரதேசம்னால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எழுதி இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் Court அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் வாங்குறாங்க. வாங்கி ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் Court அமைச்சிட்டாங்க. இதுக்காக தனி நீதிமன்றம் அமைச்சாச்சு. இதுக்கிடையில் உள்ளே போன விவேகானந்தனுக்கு அவங்க குடும்பத்தார் வந்து யாரும் பார்க்கல, அவருக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலை, அவருக்கு வந்து எந்த உதவியும் செய்யலை, அவர் போய் அவருக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கவோ ஒரு ஆறுதலான வார்த்தைகள் பேசவோ யாரும் பண்ணலை. இதுக்கு இடையில் அந்த புதுச்சேரியில் உள்ள நீதிபதி நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய அந்த வழக்கறிஞர்கள் மொத்த பேரும் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் போட்டு இந்த வழக்கில் இந்த எதிரிகளுக்கு யாருமே ஆஜராகக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டாங்க. இதுவும் அவருக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பாயிடுச்சு. ஆகா, நம்ம வெளியவே வர முடியாது உங்களுக்கு, நம்ம வந்து இந்த கேஸில் வெளியே தான் இருக்கணும் ஆயுள் முழுக்கும், இல்லை நம்மளை தூக்கில் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு குடும்பத்தார் சப்போர்ட்டும் இல்லை, இதே மாதிரி வழக்கறிஞர்களை பயன்படுத்தி வெளியே வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. கவர்மெண்ட்டும் வந்து ஃபாஸ்ட்ராக் Court சீக்கிரமாக கேஸை நடத்தி தண்டனை கொடுக்கறதுக்கு மாதிரி முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஜெ ரெண்டு மூணு வாட்டி ஜெயிலுக்குள்ளேயே தற்கொலை பண்ணதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஒரு வாட்டி சோப்பு எடுத்து சாப்பிட்ருக்காரு, இன்னொரு வாட்டி அவரோட சட்டையை எடுத்து கழுத்தில் போட்டு இறுக்கியிருக்காரு. அப்போ கூட இருந்த அந்த கருணாஸ் பார்த்துட்டு கத்தி சிறை காவலர்களை சத்தம் போட்டு வரவழைச்சி அவங்க வந்து ரெண்டு வாட்டி காப்பாற்றிருக்காங்க அவரை. இப்பவும் கூட அவர் தனியாக கவனிக்கிறதுக்கு தனியாக ஆள் போட்டிருக்காங்க சிறை காவலரை. அந்த சமயத்தில் அன்றைக்கி நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க. முந்தா நாள் நைட்டு, நேற்று காலையில் அதிகாலையில், அதாவது பதினாறாம் தேதி அதிகாலையில், காலையில் இங்கே தூங்கிட்டு இருக்கையில் காலைல அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு அஞ்சே காலுக்கே பாத்ரூம் போகிறேன்னு போயிருக்காரு. போன இடத்துல இவருக்கு துண்டு வச்சுருக்காரு. அந்த துண்டில் முடிச்சு போட்டு பக்கத்தில் இருந்த கம்பியில் மாட்டிக்கிட்டு தொங்கிட்டு இருக்காரு. இதை எந்திரிச்சு காலைல பார்த்த உடனே இவன் கத்திருக்கான் கருணாசு. உடனே சிறை காவலர்கள்லாம் வந்து அவர் அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்க. அவர் இறந்துட்டார் ஆல்ரெடி.
அப்புறம் வந்து ஜிஹெச்சில் கொண்டு பாடியை வச்சுட்டாங்க. இப்போ இதில் வந்து அவர் வந்து நீதிமன்ற காவலில் தான் இருக்கார். நீதிமன்ற காவலில் ஒருத்தர் இறந்து போனால் அதுக்கு ஒரு வழக்கு பதிவு செய்து அந்த யார் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அந்த சிறை காவலர் அவர் வந்து அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன், அதோட ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு அந்த ஜூரிஸ்டிக்ஷன் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க, ரிக்வஸ்டேஷன் கொடுப்பாங்க. இந்த எஃப்ஐஆரை வாங்கிக்கிட்டு ரிக்வஸ்டேஷனை வாங்கிட்டு அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த பிணம் இருக்கக்கூடிய இந்த பிரேதம் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் வந்து அதை பார்வையிடுவாங்க. சம்பவம் நடந்த இடத்துக்கு போவாங்க. அங்கே எப்படி நடந்தது எது நடந்ததுன்னு விசாரிப்பாங்க. அந்த சாட்சிகள்லாம் யார் யார் பார்த்தாங்க, யார் யார் வந்தாங்க, அந்த கருணாஸ் உள்ள இருக்கான் அவனையும் விசாரிப்பாங்க. விசாரித்து எல்லாரோட வாக்குமூலத்தையும் வாங்கிக்கிட்டு திருப்பி ஜெயிலுக்கு அந்த பாடி இருக்கக்கூடிய ஜிஹெச்சுக்கு வந்து அந்த ஜிஹெச்சில் இருக்கிற பாடியை கிடத்தி ஒரு அஞ்சு பேர் ப்ரைவேட் சாட்சிகள் முன்னால் பிரேத விசாரணை பண்ணுவாங்க. இந்த பிரேத விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிரேதத்தை பிரேத பரிசோதனைக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அவங்க தான் ரிக்வஸ்டேஷன் கொடுப்பாங்க. அதில் மோர் தென் ஏ டாக்டர், ரெண்டு அதுக்கு மேற்பட்ட டாக்டர் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. அதை வீடியோகிராஃப் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த சாட்சிகள்லாம் விசாரித்து எந்த சூழ்நிலையில் இவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார், எப்படி இறந்தார் அப்படிங்கிறத விசாரித்து அவங்க ஒரு அறிக்கையாக ரெண்டு மாதத்துக்குள்ளே கொடுப்பாங்க. இந்த வீடியோ எடுத்தாங்க, அந்த வீடியோவும் இந்த எஃப்ஐஆரையும் வந்து மனித உரிமை கார்பரேஷனுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அனுப்பிச்சி வைக்கணும். டோட்டலாக ரெண்டு மாதத்துக்குள்ளே இது குறித்து விசாரணை முடித்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும் கவர்மெண்ட்டுக்கு. இதே சமயத்தில் பேரலாக காவல்துறையிலையும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை இருக்காது, வேற ஒரு காவல்துறையை வச்சு சிபிசிஐடி அது மாதிரி வச்சு அவங்கள வச்சு விசாரிக்க வச்சு அவங்களும் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு ரிப்போர்ட்டும் கவர்மெண்ட்டுக்கு போனோன்னே கவர்மெண்ட்டில் ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டையும் பரிசீலனை பண்ணி இது அவர் இறந்து போனது ஜஸ்டிஃபைடு இல்லைன்னா அன்ஜஸ்டிஃபைடுன்னு ஒரு முடிவு பண்ணுவாங்க. ஜஸ்டிஃபைடுன்னா ஒரு ஜீவோ போட்டு அதோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அன்ஜஸ்டிஃபைடுனா அதில் சம்மந்தப்பட்ட சிறை காவலர்கள் மீது, அதில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை எடுத்து கோர்ட்டில் கேஸ் கூட நடக்கும். துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம், ப்ளஸ் வந்து அவங்க பேரில் நீதிமன்ற நடவடிக்கையும் எடுக்கலாம். கிரிமினல் கேஸும் ரெஜிஸ்டர் பண்ணி அது வந்து அந்த கேஸை மாற்றி சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் கேஸ் நடக்கும்.